நாளை விடியலில் இந்த உண்மை உனக்கு தெரியத்தான் போகிறது. உன்னை நினைத்து யார் கதறி எழுது கொண்டு இருக்கின்றார் என்று உண்மை தெரியாமல் நீ தவியாக தவித்து கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, சமீபத்தில் உன்னை விட்டு யார் பிரிந்தாரோ அவர்தான் உன்னை நினைத்து கொண்டு இப்பொழுது கதறிக்கொண்டு இருக்கின்றார். எந்த உறவை நினைத்து நீ அழுது கொண்டிருந்தாயோ அவரே உன்னை நினைத்து இங்கு அழுது கொண்டிருக்கின்றார். ஏற்றமும் இரக்கமும் வாழ்வில் இருக்கத்தான் செய்யும். அதற்காக இந்த இரக்கத்தில் நின்று கொண்டு இருக்கின்றேன், இப்படியே தான் நின்று கொண்டு இருப்பேனோ என்று நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். என் பிள்ளையே, இந்த இரக்கத்தை பார்த்து உன்மனம் பரிதவிப்பதை விட்டுவிட்டு நீ உனக்கான ஏற்றத்தை நோக்கி உனக்கான முன்னேற்றத்தை நோக்கி நீ வளர்ந்து கொண்டே இரு. எவ்வளவு பெரிய விஷயமானாலும் சரி, உன் வாழ்க்கையை ஜெயிக்க வைப்பதற்காக நான் உன்னோடு சேர்ந்து கொண்டு இருக்கும்போது மற்றதை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். உன்னை விட்டு பிரிந்து போனவர் அப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றாரோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அவர் உன் கனவுகளும் ஆசைகளையும் நிறைவேறுவதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதை மட்டும்தான் இங்கு செய்து கொண்டிருக்கின்றார். இதோ உனக்கு தெரியாமலே அவருடைய உதவி உன்னோன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கான விஷயத்தில் யார் உதவி செய்வது என்று தெரியாமல் சில சமயம் நல்ல வேளை இது நடந்துவிட்டது, இல்லை என்றால் என் நிலைமை என்னவாகும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயல்லவா? இப்பொழுது அந்த நிலைமைக்கு காரணமானவரே அவர்தான். அவரே உனக்கான விஷயத்தில் இப்பொழுது வெற்றியை தருவதற்காக உன் நினைவுகளோடு வந்து கொண்டு இருக்கும்போது எதை பற்றி நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளையே, உன் கண் கலங்கியதற்கு விடை கொடுக்கும் தருணத்தையும் உனக்கான விஷயத்தை முடிவுரை தரும் தருணத்திற்கும் நான் வந்து கொண்டு இருக்கும்போது சற்றும் நிலை தடுமாறி கொண்டிருக்காதே. எவ்வளவு காலத்திற்கு என்று நீ அங்கு உன்னுடைய நிலைமையை பார்த்து உன் மனம் பதற்றம் பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த பதற்றப்பட்ட விஷயத்திற்கெல்லாம் இப்பொழுது நல்லதொரு தீர்வையும் நல்லதொரு முடிவையும் தருவதற்கு உன்னை விட்டு பிரிந்த உறவானவர் இப்பொழுது வந்து கொண்டுதான் இருக்கின்றார். எந்த உறவை நினைத்து நீ கண் கலங்கி கொண்டிருந்தாயோ, எந்த உறவு உன்னோடு வந்து சேர வேண்டும், உன்னோடு சேர்ந்து நான் பயணித்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் மனம் வருத்தம் அடையவே வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு முடிவை எட்டுவதில்தானே குழப்பமும் சந்தேகமும் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த குழப்பத்திற்கும் சந்தேகத்திற்கும் விடையாக நானே உன் வாழ்க்கையின் தருணமாக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக என் பிள்ளையே உன் மனதில் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதையெல்லாம் நல்லதுக்கு என்று நீ எடுத்துக்கொள். அந்த நல்லதை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லித்தானே வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி சற்றும் யோசிக்காதே. உனக்கான வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, குழப்பங்களை நினைத்து நீ வருத்த வேண்டாம். உன் எதிர்காலத்தை நினைத்து நீ வருந்த வேண்டாம். அந்த எதிர்காலத்தில் நான் உனக்கு நல்லதைத்தான் வைப்பேன் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நம்பிக்கைக்கு வழிவகுக்கும் வகையில்தான் நான் உனக்கான செயலை செய்து கொண்டு இருக்கின்றேன்.
நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய்.
இவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்க வேண்டியதே என்று நீ கவலைப்படலாம், கலங்கப்படலாம். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி உனக்குள் உனக்கான வாழ்க்கையை வாழ வைப்பது இந்த சாய்தேவன் என்பதை முதலில் புரிந்து கொள். உன் துணையை இழந்து விட்டேன் என்று தானே நீ தவித்து கொண்டிருந்தாய். தவித்து கொண்டிருந்த தவிப்புக்கு விடை கொடுக்க நான் வந்து விட்டேன். உன் மனதில் இருக்கின்ற கவலை எல்லாம் துரத்தி அடித்து விடு. என் பிள்ளையே, உனக்குள்ளே நான் இருக்கும் பொழுது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாகவே இருந்து கொள். உனக்கான இந்த தருணமானது என்னால் தீர்மானிக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது உன் வெற்றியை நான் தீர்மானிக்காமல் இருப்பேனா என உன் மனதில் இருக்கின்ற வலியையும் போராட்டத்தையும் நான் உனக்குள்ளே இருந்து கொண்டு உனக்காக ஒவ்வொரு செயலையும் திருப்பத்தை ஏற்படுத்துவதற்காக தந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றி என்னும் சொல் உனக்கே உனக்காக நான் உருவெடுத்து கொண்டு வந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக அதில் வெற்றியை மட்டும்தான் பெறுவாய். என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்தை இங்கு அளிப்பதற்கு எத்தனை எத்தனை மாய வேலைகள் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். அத்தனையும் தாண்டி உனக்கு மிக பெரும் வெற்றியை தருவதற்கு உன் சாய் தேவன் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். கவலையும் கஷ்டத்தையும் மனதோடு வைத்து கொண்டு நீ உன் கலங்கடித்த காலத்தை எல்லாம் நினைத்து கொண்டு இப்பொழுது இருக்கும் மகிழ்ச்சியினை தொலைத்து விடாதே. இனி உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதை மட்டுமே செயல்படுத்தி கொண்டே இரு. நம்பிக்கை என்பது உனக்குள் இருக்கும் பொழுது இனி உன்னையும் என்னையும் யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. எப்படியாவது உன்னிடமிருந்து என்னை பிரித்து விட்டால் உன் வெற்றிகளை தடைப்படுத்தி விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு என் ஆட்டத்தை புரிய வைக்கும் நேரம் வந்து விட்டது, களை கட்டி விட்டது. என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தை நீ தருவதற்கு நான் இருக்கும் பொழுது நீ மனதில் எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். செயல்படுத்துகின்ற செயலானது இனி வெற்றியில்தான் முடியப் போகிறது. இறுதி கட்டத்தை எட்டிவிட்டாய். உன் மனதில் இருந்த கவலையின் பாரத்தை நான் குறைத்து விட்டேன். இனி என்னிடம் சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறும் யோக வாய்ப்பை கொடுப்பதற்காக இந்த வெற்றி விடியலில் உன்னை சந்திக்க வந்து இருக்கும் பொழுது மனம் தளராதே. நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரியே தான் பலிக்கப் போகிறது. ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கான செயலை நான் செயல்படுத்தி கொண்டு இருக்கும் போது நீ நினைத்ததை நினைத்த மாதிரி தான் நடத்தி தரப்போகிறேன்.
இப்பொழுது உனக்கான வாழ்க்கையில் உன்னை தேடி நான் உனக்கானவரை, உனக்கே உனக்கு பிடிக்கும் என்ற நபரைத்தான் வர வைக்கப் போகிறேன். அதனால் நீ குழப்பமடைய வேண்டாம். நீதானே சொன்னாய் எனக்கெல்லாம் எங்கே நல்லது நடக்கப் போகிறது என்று. நானே முன்னின்று நல்லது நடத்தி தருகிறேன் என்று சொல்லும் போது கூட நீ நம்பாமல் அதை மறுத்து கொண்டிருந்தாய். இப்பொழுதே இதை கேட்டுவிடு என் பிள்ளையே. உனக்கான நல்லதை, உனக்கான நன்மையான விஷயத்தை இந்த சாய்தேவன் நடத்தி தருகிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் சந்தோஷத்தின் எல்லையே இங்கு பலரும் அங்கு சூழ்ந்து கொண்டு எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நான் அனுப்புகின்ற அந்த நபர்தான் உன் சந்தோஷத்தையும் உன் கையில் ஒப்படைப்பதாக அங்கு கூறியிருக்கிறார் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு நபரைத்தான் நான் உனக்காக அனுப்பி வைக்கிறேன். நீயோ எப்படிப்பட்டவர் என்று எந்த அடையாளம் என்று யோசிக்காதே. என் பிள்ளையே, சற்று நில், நிதானமாக கேள். உன் மௌனத்தில் உள்ள பேச்சுக்களையும் உன் கோபத்தில் உள்ள அக்கறையும் பாசத்தையும் யார் ஒருவர் முழுமையாக அங்கு புரிந்து கொள்கிறார்களோ அவரால் உன்னை அங்கு வழிநடத்த முடியும். அப்படிப்பட்டவரைத்தான் உனக்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த அடையாளத்தை மட்டும் விட்டு விடாமல், நீ சொன்ன சொல்லிலிருந்தும் இலக்கு மாறாமல் எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து நீ நம்பிக்கையோடு செயல்படு. செயல்படுகின்ற காரியத்தில் நான் உனக்கே உனக்கென்று நிரந்தரமானதாக வைத்திருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் வருத்தப்படுகிறாய்? எல்லா காரியங்களின் முடிவிலும் தோல்வியை மட்டும்தான் அடைந்து கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ணாதே. அந்த தோல்வி உனக்கு மிக பெரும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரத்தான் காத்திருக்கின்றது. அது எப்படி எனக்கு தோல்வி அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர காத்திருக்கிறது என்றுதான் யோசிக்கிறாய். என் பிள்ளையே, இந்த தோல்வி அடைந்தவுடன் நீ சும்மா இருப்பதில்லை. அடுத்த அடியை எடுத்து வைக்கத்தான் போகிறாய். அதுவும் என் அருளால் உன் மனதிடத்தையும் மன வலிமையும் நான் அதிகப்படுத்தத்தான் போகிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு அடுத்து வரும் காரியத்தில் நீ மிகப்பெரிய வெற்றியாகத்தானே அங்கு வாழப்போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த சாய்தேவன் யாரென்று நீ மறந்தும் விடாதே, இங்கு மறுத்தும் விடாதே. நடப்பதும் நடக்கப் போவதும் எல்லாம் உனக்கு உன்னுள் இருந்து உன்னை வழிநடத்துவது இந்த அப்பனான நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் மனம் வருந்த வேண்டாம், எதற்கும் மனம் கலங்க வேண்டாம். எல்லா காரியத்திலும் இந்த யாருமே இல்லை என்ற கேள்விக்கெல்லாம் இடமே கிடையாது. எல்லாவற்றிற்கும் மேலாக என்னை வழிநடத்துவது என் அப்பனாக இருக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக அவரே என் முன்னின்று எனக்கான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொடுக்கத்தான் போகிறார். அப்படி இருக்கும் பொழுது என் பிரியமானவரை நான் சந்திக்கத்தான் போகிறேன் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் நம்பிக்கை கொள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் சூழலை, உன் வாழ்க்கையின் வெற்றியை நான் உனக்கு தருவதற்காக காத்திருக்கும் பொழுது எனக்காக அவர் இல்லை இவர் இல்லை, நான் அவர்களுக்காக என்னவெல்லாம் உதவி செய்து கொண்டிருந்தேன்.
ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லை என்று யோசிக்காதே. எல்லாவற்றையும் நடத்தி காட்டுவதற்கு இந்த சாய்தேவன் இருக்கும் பொழுது உன் மனதில் எதை பற்றி கலங்குகிறாய்? உன் மனதில் எதை பற்றி யோசிக்கிறாய்? யோசித்து யோசித்து இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது? எல்லாவற்றிலும் உனக்கு உறுதுணையாக நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கலங்கிக் கொண்டும் இருக்கின்றாய்? நீ நினைத்த காரியத்தை நான் உனக்கு முன்னதாகவே சென்று நடத்தி தர காத்திருக்கின்றேன். நீ நினைத்த வாழ்க்கையை நான் உனக்கானதாக மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது நடப்பது எல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.